Tamil Webdunia வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இந்த மாதம் பிறக்கும்போது உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி கேது குரு வக்ர நிலைமையிலும், சுகஸ்தானத்தில் புதன் சுக்கிரனும், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியனும், ஏழாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் செவ்வாயும், எட்டாம் இடத்தில் ராகுவும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. உங்களுடைய ஸ்தானத்திற்கு நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய புத பகவான் ஐந்தாம் இடத்திற்கு 8ஆம் தேதியும், 14ஆம் தேதி சூரியன் ஆறாம் இடத்திற்கும், 16ஆம் தேதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலும் உச்சமான ஒரு நிலைமையிலும் மாறக்கூடிய கிரக சூழ்நிலை இந்த மாதம் நிலவுகிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை மற்ற கிரக மாற்றங்கள் என்பது எதுவும் இல்லை. இந்த கிரக சூழ்நிலையை பார்க்கும்போது ராசிநாதனுடைய பார்வை நேரடி ஏழாம் பார்வை, வருஷத்துக்கு ஒரு தடவை நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு இது. அந்த நேரடி ஏழாம் பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது. அதன் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகிறது. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கேது குரு வக்ர நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு குரு, இது எதை காட்டுது அப்படின்னா, பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு இப்போ நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலைப்படி எந்த ஒரு விஷயத்திலும் மிக மிக கவனமாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணும் கருத்துமாகவும் அணுக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை காட்டுகிறது. பதட்டம், தேவையில்லாத பதட்டம், தேவையில்லாத ஒரு படபடப்பு, டென்ஷன் ஆகியவை ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தையும் சரியானபடி திட்டமிட்டும் சரியான காலத்திலும் நீங்கள் செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இது ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சதுன்னா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. குடும்பத்தில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் ராகு பகவானுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் பயன்படுத்தணும். அவசரம் எதிலும் கூடாது. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமை, நிதானம், விடாமுயற்சி அவசியம். தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி சூரியனுடைய சஞ்சாரம் ஆறாம் இடத்துல உச்சமாக போறார். அதே வேளையில செவ்வாய், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 10ஆம் இடத்தை நான்காம் பார்வையினால பார்க்கிறார். தொழில் உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் உங்களை வந்து சேரப்போகிறது. இதுவரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 2014 டிசம்பர்லேருந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக கடுமையான முயற்சி நீங்கள் எடுத்தீங்க. இனிமே அதற்கான அந்த முயற்சிக்கான ஒரு நல்ல அறுவடை என்பது இனிமே கிடைக்கும்.
அதிலும் 14ஆம் தேதிக்கு பிறகான ஒரு காலகட்டத்தில் தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் உச்சமாகும் போது அவருடைய பார்வையின் மூலமாக தொழிலில் நல்ல அபிவிருத்தி, உத்தியோகத்தில் நல்ல அபிவிருத்தி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை உஷ்ணம் வெப்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். தயவுசெய்து வெயிலில் அலையும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து இருங்க. உடம்புல ஹீட்டு தங்க விடாதீங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அதிகமான காரம் சேர்த்து கொள்வதை குறைத்தல் நலம். இந்த ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை 16ஆம் தேதிக்கு பிறகான ஒரு காலகட்டம் மிக மிக அனுகூலமான ஒரு காலகட்டம். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி ஸ்தானம் மிக மிக வலிமையாக இருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவிற்கு குறைவு இருக்காது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போது கவனம் அவசியம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டாலும் காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு நடந்து முடியும். தினசரி கந்தகுரு கவசம் பாராயணம் செய்வதும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வருவதும் உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. நன்றி, வணக்கம்.